ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சாம்பார் பண்ணுவோம். அதுக்கு அரை கிளாஸ் பாசிப்பருப்பு, ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு. இதை நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். அலசி எடுத்தாச்சு. இப்போ அதை குக்கரில் போட்டுடலாம். ஒரு சின்ன முள்ளங்கி அதை நல்லா அந்த ஷேப்பில் வெட்டி அதை போட்டுக்கோங்க. பீன்ஸு கொஞ்சம், அவரைக்காய் கொஞ்சம், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பல்லாரியை குறுக்க வாக்கில் நறுக்கியிருக்கு, அதையும் உள்ளே போட்டுக்கலாம். நாலு தக்காளி, சின்ன தக்காளி நாலு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன், இதுக்கு தேவையான உப்பு. இப்போ எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடலாம். மூணு விசில் வச்சு இறக்கியாச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நல்லா திருகிக்கோங்க. இல்லைன்னா ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். அரைச்சி ஊற்றக்கூடாது. பொரியல் போடுற மாதிரி அப்படி போட்டால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரியவும் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு வத்தல், கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
இப்போது அரைச்சி இதில் தாளிச்சிட்டு இதை ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.